அரக்கோணம் சும்மா அதிருது இல்ல, அதிரும், இனிமே பயங்கரமா அதிரும். அடுத்தது எங்க அண்ணியோட பொதுக்கூட்டம் இன்னும் பயங்கரமா அதிர போகுது. ஆகவே என் அன்பு உறவுகளே, இதே இதே மண்டபத்துல இதே இடத்துல என்னுடைய மாதா பிதா குரு தெய்வம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இந்த மண்டபத்தில் கால் எடுத்து வைக்கின்ற போது அன்று என் அன்பு சகோதரன் பிரவீன் அவர்கள் மாவட்ட தலைவர். இதே மாதிரி தான் இந்த மண்டபம் நிறைந்து வழிந்தது. எனக்கு எங்க அண்ணியார் வருகின்ற போதும் இந்த மண்டபம் நிறைந்திருக்கிறது என்று சொன்னால், என் அன்பு உறவுகளே, அண்ணன் இழந்த பிறகு நாங்கள் எல்லாம் என்ன செய்வது, என்ன செய்ய போகிறோம்? ஒரு ஆண்டு காலமாக குழப்பத்தில் இருந்தோம் நாங்கெல்லாம். இன்னைக்கும் பார்த்தோம்னா தினம் அண்ணன் இறந்து